இதுவரை சைலண்டா இருந்த edappadi பாஜகவுடன் கூட்டணி வைத்த பின் இப்போது யாரும் எதிர்பாராத அளவுக்கு திமுகவின் ஒவ்வொரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் எடுத்து விளாசி தள்ளி வருகிறார். எடுத்து விடவா என பேசி லிஸ்ட் போட்டாரு பாருங்க. இன்னைக்கு மக்கள் மத்தியில பேசும் பொருளா இருக்கிறது இவருடைய பேச்சு தான். அப்படி என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க.
இன்றைக்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுக கோட்டை என்பதை நிரூபித்திருக்கிறீங்க. கண்ணுக்கு எட்டு தூ கண்ணுக்கு எட்டுகின்ற தூரம் வரை மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சி அளிக்குது. கிராமத்துல நம்ம குறிப்பிடுவோம், முளையும் பயிர் விலையிலே தெரியும் என்று. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக வெற்றிக்கு இந்த மக்கள் வெள்ளமே சாட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க இருநூறு சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறும் சொல்றீங்க. ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி இருநூத்தி பத்து தொகுதியில வெற்றி பெறும் அடுத்த ஆண்டு. அதற்கு சான்று இந்த விக்கிரவாண்டி விழுப்புரத்தில் கூடுன கூட்டமே அதுக்கு சான்று, சாட்சி. திமுக ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாத காலம் ஆகுது. இந்த ஐம்பது மாத காலத்துல திமுக என்ன இந்த தொகுதிக்கு செஞ்சிருக்குது? செஞ்சிருக்குதா? நாம கொண்டு வந்ததை ரத்து பண்ணி இருக்கிறாங்க. அம்மா மினி கிளினிக், அம்மா மினி கிளினிக் கிராமத்தில் இருக்கிற மக்கள் அந்த பகுதியிலேயே நோய்வாய்ப்பற்றா அந்த அம்மா மினி கிளினிக்கு போய் சிகிச்சை பெற்றுக்கலாம். அது என்னையா உனக்கு வலிக்குது? அதுல என்ன அரசியல் வேண்டி இருக்குது? ஏழைகளுக்கு கொண்டு வந்த அற்புதமான திட்டம். இந்த அம்மா மினி கிளினிக்ல ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு நர்ஸு, ஒரு உதவியாளர் இருப்பாங்க. யாராவது நோய்வாய்ப்பட்டா அந்த மருத்துவமனைக்கு போனீங்களா உடனே சிகிச்சை பெற்று உங்களை அனுப்புவாங்க. அதே ரத்து செய்த அரசாங்கம் ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். இந்த அரசாங்கத்தை மன்னிக்கலாமா? ஏழைகளுக்கு நன்மை செய்கின்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஏழைகளுக்கு கொண்டு வந்த திட்டத்தை ரத்து செய்கின்ற அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய பகுதி கிராமம் நிறைந்த பகுதி. விவசாயிகள், விவசாயி தொழிலாளி இரண்டு பேருமே இரவு பகல் பார்க்க மாட்டாங்க. வெயிலையும் மழையும் பொருட்படுத்தாம ரத்தத்தை வியர்வையா மண்ணிலே சிந்தி உழைக்கின்ற விவசாய வர்க்கம் இந்த ஆட்சியில எந்த நன்மை கண்டாங்க? அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகளுக்கு வாங்கிய பயிர்க்கடன் தொடக்க வேளாண் வங்கியில இரண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம். விவசாய தொழிலாளிக்கு பசுமை வீடுகள் கட்டி கொடுத்தோம். அதை இப்ப வந்து மாத்திட்டாங்க.
விவசாய தொழிலாளிக்கு கறவை மாடுகள் வாங்கி கொடுத்தோம், விலையில ஆடுகள் கொடுத்தோம், அதையும் கைவிட்டுட்டாங்க. அதோட ஏழை குடும்பத்திலே பிறந்த பெண்கள் உரிய நேரத்தில் திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த பெண்களுக்கு அண்ணா திமுக அரசு, அம்மாவுடைய அரசாங்கம் இருக்கின்ற பொழுது அற்புதமான திட்டம். இன்றைக்கு திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. ஒரு பவுன் அந்த திருமண உதவி திட்டத்தில தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் கொடுத்துமா? கொடுத்துமா இல்லைங்களா? கொடுத்தோம்ல. அது திமுக ஆட்சிக்கு வந்தோடனே ரத்து பண்ணிட்டாங்க. ஆறு லட்சம் பேருக்கு வாழ வைத்த, ஆறு லட்சம் பெண்களை வாழ வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம், அம்மாவுடைய அரசாங்கம். இன்னைக்கு ஒரு பவுன் எழுபதாயிரம் ரூபாய்ங்க. அதையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் இதய புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது பெண்களுடைய கஷ்டத்தை அறிந்து அந்த பருவம் வருகின்ற பொழுது திருமணம் நடைபெற வேண்டும், அவளுக்கு அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி கிடைக்க என்பதற்காக மடிக்கணினி லேப்டாப் கொடுத்தோம். அது என்னக்கு உனக்கு என்ன வலிக்குது? அந்த லேப்டாப் நிறுத்திட்டாங்க. ஒரு லேப்டாப் பன்னிரெண்டாயிரம் ரூபாய். ஒரு லேப்டாப் லேப்டாப் மேல பன்னிரெண்டாயிரம் ரூபாய். பன்னிரெண்டாயிரம் ரூபாய் இப்போ வாங்கி கொடுத்து தாய் ஸ்தானத்திலிருந்து அம்மா தாம் பெற்ற குழந்தைகள் எப்படி இருக்குமோ அதே போல் பெறாத தாயார், நம்மளை எல்லாம் பெறாத தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தாய் ஸ்தானத்திலிருந்து திட்டத்தை கொண்டாந்தாங்க. பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மடிக்கணினி நம்முடைய குழந்தைகள் சிறப்பான கல்வி கிடைக்கிறதுக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேர் கொடுத்தோம். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேர் கொடுத்தோம். ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி இதற்காக அரசாங்கம் செலவிட்டது. அந்த திட்டத்தையும் ரத்து செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏழைகள் உயர்ந்த கல்வி படிக்க கூட பொறுத்து கொள்ள முடியாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். யாரும் படிக்க கூடாது அவருடைய ஆட்சியில. அது கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்கள், விவசாய விவசாய தொழிலாளி, ஏழை தொழிலாளி, அவருடைய குழந்தைகள்லாம் உயர்ந்த நிலைக்கு வரக்கூடாது அப்படின்னு எண்ணுகின்ற ஒரே அரசாங்கம் ஸ்டாலின் மாடல் அரசு. ஆனா அண்ணா திமுக இன்றைக்கு பாருங்க, கிராமத்துல நகரத்துல ஏழை எளிய மாணவர்கள் பெரும்பாலும் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. அரசு பள்ளியில மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் கல்வி கற்று வராங்க மாணவ மாணவி. அதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல வெறும் ஒன்பது பேர் தான் நீட் தேர்வுல தேர்ச்சி பெற்று மருத்துவ கல்விக்கு போனாங்க. இதையெல்லாம் உணர்ந்து அம்மாவுடைய அரசு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அரசு பள்ளியிலே படிக்கின்ற ஏழை மாணவர்களும் மருத்துவராக வேண்டும், கனவு நனவாக வேண்டும் என்ற அடிப்படையிலே ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து இன்றைய வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவக் கல்வி படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு மருத்துவக் கல்வி பயின்று வராங்க. இந்த மருத்துவக் கல்வி படிக்கின்ற மாணவர்கள் கல்வி கட்டணம் கட்ட முடியாது, ஏழை மாணவர்கள். அந்த மாணவருடைய நலன் கருதி ஒரு ரூபாய் செலவு இல்லாம அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தும் என்று அமுல்படுத்தி சட்டத்தை கொண்டு வந்து அமுல்படுத்தி ஒரு ரூபாய் செலவில்லாம அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்கள் எனக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் மருத்துவராகிறாங்க. இதுதான் சாதனை. இப்படி ஒரு சாதனையாவது திமுக ஆட்சியில சொல்ல முடியுமா? எத்தனை மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, விழுப்புரத்துல சட்டக்கல்லூரி பிரம்மாண்டமா கட்டி கொடுத்திருக்கிறோம். விழுப்புரத்துல அரசு பெண்களுக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பக்கத்துல பத்து கிலோமீட்டர் போனா போயிடலாம். வெறும் ஆயிரம் ரூபாய் பட்டப்படிப்பு கட்டினா போதும், பட்டப்படிப்பு படிச்சிடலாம். எவ்வளவு அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். நீ எவ்வளவு கல்லூரி கொடுத்த? இருபத்தி ஒண்ணு பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்திருக்கிறோம், ஐந்து வேளாண்மை கல்லூரி கொடுத்திருக்கிறோம். இப்படி பல கல்லூரிகளை கொண்டு வந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் பட்டப்படிப்பு படிக்க அடித்தளம் அமைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறியா நீ? வேணுமென்னு திட்டமிட்டு பொய்யான வாக்குறுதி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதி கொடுத்திருக்கிற. எவ்வளவு இது வரைக்கும் நிறைவேற்றிருக்கிற? எதுவுமே நிறைவேற்றல. என்ன கிராமப்புறம் நூறு நாள் வேலை திட்டம் திமுக தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எதிர்கட்சி தலைவராக இருக்க ஸ்டாலின் திமுக தலைவர் திமுக சார்பா தேர்தல் அறிக்கை வெளியிட்டீங்க. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டீங்க. இது வரைக்கும் எவ்வளவு நிறைவேற்றிருக்கிறீங்க? கிராமப்புறத்துல நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினீங்க. உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களாமா? நல்லா சத்தமா சொல்லுங்க பெண்கள். ஏமாத்திட்டார்ல ஸ்டாலின். சகோதரர் சொல்றாரு நூறு நாளே கிடைக்கல, ஐம்பது நாளா போச்சு. நூறு நாள் ஐம்பது நாளா குறைஞ்சு போச்சு. ஓட்டு போட்டதுக்கு ஸ்டாலின் கொடுத்த பரிசு நூறு நாள் வேலை திட்டம் ஐம்பது நாளா போச்சு. செய்த வேலைக்கு பணம் இல்ல. நான் போய் மத்திய அரசாங்கத்தை கேட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி வாங்கி கொடுத்தேன். அரசாங்கம் திமுக நடத்துது, இவர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கிறது அண்ணா திமுக எதிர்கட்சியிலிருந்து வாங்கி கொடுக்குது. அப்புறம் எதுக்கு இந்த அரசாங்கம்? சிந்திச்சு பாருங்க. நானும் அறிவிச்ச சி வி சண்முகம் எங்களோட மூணு பேர் வந்தாங்க. அஞ்சு பேர் போய் உள்துறை அமைச்சர் சொல்லி கொடுத்தோம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் திமுக அரசாங்கம் கண்டுக்கல, அவர்களுக்கு பணத்தில் பணிபுரிந்த ஊழியருக்கு போய் சேரல, பணம் கொடுக்க முடியும். நாங்க எப்படியோ கொடுங்க, கொஞ்சம் முக்காசி காய்ச்சி கொடுங்க, மீதி அப்புறம் கொடுன்னு சொன்னாங்க. உடனே ரிலீஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று கோடி கொடுங்க. அதுக்கும் தில்லு திராணி வேணும், திறமையான அரசாங்கம் வேணும்.
திறமையான அரசாங்கம் இருக்கிற காரணத்துல தான் நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம், நிறைய பாலங்கள் கட்டி கொடுத்தோம், நிறைய சாலைகளை போட்டோம். இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசு. நம்முடைய கிராம பகுதி பொருளாதார மேம்பாடு அடைய வேணும், இதுக்கெல்லாம் நிறைய திட்டங்களை கொண்டாந்தது அதிமுக ஆட்சியில் தான். திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு எதுவுமே இல்லையே, விவசாய தொழிலாளிக்கு எதுவுமே கிடையாது. இன்னொன்னு, எங்கு பார்த்தாலும் மக்களுக்கு பெண்களுக்கு நாங்க தான் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்துங்கிற. எங்க நீ கொடுத்த? இருபத்தி எட்டு மாசம் தொடர்ந்து நான் சட்டமன்றத்தில் பேசினேன். ஒவ்வொரு முறை சட்டமன்ற கூட்டம் கூட்டும் போது திரு ஸ்டாலின் அவர்களே, பெண்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றீர்கள், மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்கல அப்படின்னு நான் திருப்பி திருப்பி கேட்டேன். அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர் கேட்டாங்க. அண்ணா திமுக பொதுக்கூட்டத்தில் அறிவிச்ச சண்முகம் போன்றவர்களாம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அண்ணா திமுக பொதுக்கூட்டத்தில் திரு ஸ்டாலின் அவர்களே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்புன்னு சொன்னீங்க, கொடுத்தாக வேண்டும் என்று தொடர்ந்து வற்புறுத்தியதன் காரணமாக தான் இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். எல்லாத்துக்கும் கொடுக்கிறாரு. பட்டணம் போட்டு ஒரு கோடி பேர் இருக்கிறார், அப்புறம் ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கிறார். இப்போ மக்கள் செல்வாக்கு அடியோட போயிட்டுது. அதனால இப்ப என்ன பண்றாரு, மேலும் முப்பது லட்சம் பேருக்கு தரங்கிறார். விதியை தளர்த்தி முப்பது லட்சம் பேருக்கு தரங்கிறார். ஆக ஏற்கனவே அறுபது மாசத்துல இருபத்தி எட்டு மாசம் கொடுக்கல, முப்பத்தி ரெண்டு மாசம் தான் கிடைக்குது. இப்போ மீதி எட்டு மாசம் தான் இருக்குது. அறுபது மாசத்துல மீதி எட்டு மாசம் தான் இருக்குது. எட்டு மாசம் மக்களுக்காக கொடுக்கல. இவர்கள் அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருகின்ற சட்டமன்ற தேர்தலை நோக்கி இந்த பெண்களை ஏமாற்றி இப்போ அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேங்கிறார். திமுக சார்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணா திமுக சார்பா நாங்க தேர்தல் அறிக்கை வெளியிட்டோம். அதுல ரெண்டாவது அறிவிப்பு பாத்தீங்கன்னா மகளிர் நலம், அதுல உதவித்தொகை நம்முடைய குடும்ப அட்டைதாரருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கறோம். குடும்ப அட்டைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறோம் நாங்க. ஆனா மக்களை அத எங்களுக்கு சரியான சந்தர்ப்பத்தை கொடுக்கல. அண்ணா திமுக தேர்தல் அறிக்கை இவன் ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்குற, திமுக ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்கறது, நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதந்தோறும் கொடுக்கிறோம். ஆனா மக்களை பேசி பேசி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த திரு ஸ்டாலின் அவர்கள் மக்களை ஏமாற்றுகின்ற நிலைதான் இன்றைய தினம் பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் நீங்கள் உணர வேண்டும். இது பேரூராட்சி பகுதி. இந்த பேரூராட்சியில கரண்ட் பில் தமிழ்நாடு முழுவதும் கரண்ட் பில் ஏத்திட்டான். இன்னைக்கு பேரூராட்சியில் பாத்தீங்கன்னா இரு குடியிருக்கிறவங்க ஆயிரம் ரூபாய் மாச கரண்ட் பில் கட்டினா இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணும். அதோட கடைக்கு நூறு சதவீத வரி உயர்வு.
நூற்றி ஐம்பது சதவீதம் கடைக்கு வரி, வீட்டுக்கு நூறு சதவீதம் வரி, குடிநீர் வரி, குப்பை வரி, இப்படி நிறைய வரி போட்டாங்க. தாக்கு பிடிக்க முடியல. விலைவாசி வெண்ணெய் முட்டைங்கிற அளவுக்கு உயர்ந்து போச்சு. அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, கடல் எண்ணெய் விலை உயர்வு, உளுத்தம் பருப்பு விலை உயர்வு, இப்படி அனைத்து பொருளுடையும் உயர்ந்து போச்சு. ஆனா மக்களுக்கு வேலைவாய்ப்பு குறைஞ்சு போச்சு, வருமானம் குறைஞ்சிட்டுது, விலைவாசி உயர்ந்து போச்சு. மக்கள் இந்த ஆட்சியில துன்பத்தை தான் கண்ட பயன், வேற எதையும் கிடைக்கல. என்ன கிடைச்சிருக்கு இந்த ஆட்சியில? ஒண்ணுமே கிடைக்கலையே. அது மட்டும் இல்ல, ஸ்டாலின் ஆட்சியில எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா விற்காத இடமே இல்லை. ஊர் பூரா கஞ்சா விற்குது. இதான் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கடுமையா பாதிக்கிறாங்க. பல முறை சட்டமன்றத்தில் பேசணும், பொதுக்கூட்டத்தில் பேசணும், தொலைக்காட்சி வாயிலாக நான் கேட்டுக்கொண்டேன், பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொண்டேன், எல்லாமே நிராகரிச்சுட்டாங்க. இப்ப ஸ்டாலின் பேசுறாரு தொலைக்காட்சி வாயிலாக, போதையின் பாதையிலே செல்லாதீர்கள். யார் சொல்றா? முதலமைச்சர் சொல்றாரு. வெட்கக்கேடான ஆட்சி. பிரதான எதிர்க்கட்சி நாங்க குறிப்பிடுகின்ற பொழுது நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த ஸ்டாலின் இப்படிப்பட்ட செய்தியை தொலைக்காட்சியின் வாயிலாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. நிராகரிச்ச காரணத்தால எல்லா பக்கத்திலையும் தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. இதனால் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போச்சு. போதைக்கு அடிமையானவங்க குடும்பமே சீரழிந்து விடும். போதை ஆசாமி தான் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்லை. அப்படிப்பட்ட வெட்கக்கேடான ஆட்சி ஸ்டாலின் தலைமையில் இருக்குது.